Hi friends, welcome to Pushpa's life. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பாசிட்டிவான ஒரு நம்பிக்கையான ஒரு Thursday vlog அப்படின்னே சொல்லாங்க. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும், கடைசி வரை பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம ஃபேமிலியில் இருக்கிற எல்லா சிஸ்டர்ஸுக்குமே ஒரு மிகப்பெரிய ஹாய் சொல்லிக்கிறேங்க. Hi Anitha sister, hi Priya sister, hi Sheela sister, hi Pushpavathi sister, hi Vijay sister, hi Vasuki sister. இன்னும் நான் யாரையெல்லாம் விட்டுட்டேன் அப்படிங்கிறது தெரியல, கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து ஞாபகப்படுத்துங்க. நேற்று போட்டிருந்த பதிவில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பாசிட்டிவான கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே உங்களோட அன்புக்கு நான் என்ன தவம் செஞ்சுருக்கிறேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இருந்தாலும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுலேயும் பிரியா சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, ஸ்வீட் சிஸ்டர் உங்கள் வீடியோ பார்த்தோன்னேயுமே எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்த அன்புக்கு நான் என்ன பண்ணாலும் ஈடாகாது, என்ன சொன்னாலுமே ஈடாகாது. ரொம்ப நன்றி பிரியா சிஸ்டர். பாப்பாவை கேட்டேன்னு சொல்லுங்கள் ஹர்ஷினியை. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாசிகி சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, தீபாவளியெல்லாம் வந்தாச்சான்னு கேட்கும்போது அவ்வளோ ஒரு இதாக சொல்லியிருந்தாங்க. அம்மா வீட்டில் இருக்கும்போது தான் தீபாவளி இங்கேயெல்லாம் கொஞ்சம் அந்த அளவுக்கு வராதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது என்னமோ உண்மைதாங்க. இருந்தாலும் இருக்கிற இடத்துல நம்ம எவ் எந்த அளவுக்கு சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணணும் அப்படின்னு நான் வாசி சிஸ்டர்கிட்ட கேட்டுக்கிறேங்க. அதுக்கப்புறம் அவங்க ஏதோ ஒரு மன வருத்தத்தில் இருக்கிறதாகவும் சொல்லியிருந்தாங்க. சிஸ்டர், நான் உங்களுக்கு சொல்கிறது என்ன அப்படின்னா, நம்ம எப்பவும் இந்த மாதிரி நான் தொடர்ந்து வீடியோ போடுவேனா என்னங்கிறத தாண்டி நாம் எப்போவும் தொடர்பில் இருப்போமா என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இந்த வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலுமே எப்போவுமே அந்த அதிகாலை நேரத்தையும் சரி, அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய தியானமாக இருக்கலாம், எக்ஸசைஸாக இருக்கலாம், அந்த பிரம்ம முகூர்த்த பூஜையாக இருக்கலாம், எதையுமே தவற விட்டுறாதீங்க. அது மட்டும்தான் உங்களையும் எப்படி சொல்கிறது, யாரோட துணையுமே இல்லாமல் நம்மளை நம்ம பாதுகாத்துக்கிறதுக்குண்டான ஒரு வழியை கொடுக்கறது அந்த அதிகாலை நேரம் மட்டும்தான். அதை மட்டும் யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க அப்படிங்கிறது தாங்க இந்த சொல்ல வர்றேன். வாசி சிஸ்டர், கண்டிப்பாக bramma muhurthapuja செய்யுங்க, இனி செய்ய போகிறேன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் சிஸ்டர். அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி போட்டிருந்த பதிவில் விஜய் சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் விஜயின்னு சொல்லி மென்ஷன் பண்ணும்போது எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆமாம் சிஸ்டர், எனக்குமே உங்களையெல்லாம் நினச்சி பேசும்போது எனக்குமே அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். அதனால தான் நானும் உங்களை எல்லாத்தோட நேமையும் அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கிறேன்.
இன்றைக்கி சமையல் பார்த்திங்கன்னா நைட்டு வச்ச உருளைக்கிழங்கு குருமா இருந்தது. அது கூடவே சட்னி கொஞ்சம் அரைச்சி காலையில் தோசை சுட்டேங்க. மதியத்துக்கு பச்சை பயிறு பாவக்காயில் பொரியல் பண்ணி ரசம் தாங்க வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இன்றைக்கி டைட்டில் வந்து நீங்கள் யாருன்னு தெரியாமல் உங்கள் விதி உங்கள் கண் முன்னாடி வந்தாலும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அது நான் சொல்லைங்க. இன்றைக்கி நான் புக் படிச்சிருந்தேன். அதில் படித்த விஷயத்தை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். இதை ஒரு கதை மூலியமாகவே, எனக்கு தெரிஞ்ச ஒரு கதை மூலியமாகவே உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்து ரொம்பவுமே கஷ்டத்தில் இருக்கிறாருங்க. அப்படி இருக்கும்போது கடவுள் பார்வதியும் சிவனும் பார்த்துட்ருக்குறாங்க. அப்போ பார்வதி வந்து கேட்குறாங்க, நம்மளோட பக்தர் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் எவ்வளோ தான் ஹெல்ப் பண்ணாலும் அதை அவரால் ஏற்றுக்க முடியாது. நான் இப்போது அவர் கண் முன்னாடி ஒரு பண மூட்டையை அவங்க வீட்டுக்கு முன்னாடி நான் வைக்கிறேன், என்ன நடக்குது அப்படிங்கிறத மட்டும் நீ பாரு அப்படின்னு சொல்லி சிவன் சொல்கிறாருங்க. அப்படி சொல்லும்போது அந்த நபர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, வீட்டிலிருந்து வெளியே வரும்போது இன்றைக்கி ஒரு நாள் நம்ம கண்ணை மூடிட்டு நடந்து பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கண்ணை மூடிட்டு நடந்து போயிடுறாருங்க. இது வீட்டுக்கு முன்னாடி இல்லை அப்படின்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு இடத்துல அந்த பண மூட்டையை அவர் தவற விட்டுட்டு போயிடுறாரு. அப்போ தான் சொல்கிறாங்க, சிவன் வந்து பார்வதி கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி தான் நாம் வந்து என்ன தான் நம்ம அவங்களுக்கு உதவணும்னு முயற்சி பண்ணாலும் அவங்களா அவங்களோட விதி என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிற வரைக்கும் யாராலையுமே உதவி பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி அந்த கதையில் சொல்லியிருப்பாங்க. நான் படித்த விஷயமும் அப்படி தான். நாம் விழிப்புணர்வோடு இல்லாமல் நம்மளோட பிரச்சனைகள்லேயோ கவலைகள்லேயோ மூழ்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளோட கடமை என்ன, நாம் எதுக்காக இங்கே வந்திருக்கிறோம், எதுக்காக நம்மளை இந்த இறைவன் படைச்சிருக்கிறாரு அப்படிங்கிறதே தெரியாது. ஏ இந்த பிரபஞ்சமும் சரி, க எதுவாக இருந்தாலும் அதை நம்ம கண்ணு முன்னாடி காட்டுறதுக்காகத்தான் நம்மளை அந்த அதிகாலை நேரத்தில் கூட எழுப்பி விடுது அப்படின்னும் சொல்லலாம். நிறைய விஷயங்களில் நம்மளை நம்மளுக்குண்டான அந்த கடமைகளை சொல்கிறதுக்காகத்தான் நிறைய விஷயங்கள் அது நடக்கும். அதை நாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நாம் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணும். இது பார்த்திங்கன்னா நாங்கள் அங்கன்வாடிக்கு தாங்க கிளம்பிட்டோம். அப்புறம் இங்கே குப்பை எடுக்கிறதுக்கு வருவாங்க. அவங்க டீ கொஞ்சம் கேட்டிருந்தாங்க. சரின்னு அவங்களுக்கு டீ வச்சு கொடுத்துருந்தா அவங்க தான் குடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பாவை ஸ்கூல்லேருந்து அங்கன்வாடியிலேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டு தூங்க வச்சாச்சு. ஒரு மணிங்கும் போது தூங்கிட்டு இருந்தாங்க மேடம். சரி என்ன பண்ணலாம், எனக்கு தூக்கம் வரல, அதனால் சரி கொஞ்ச நேரம் இந்த புக்கை படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த புக்கை எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்புங்கள் வெல்லுங்கள் நிறைய பதிவில் நான் சொல்லியிருப்பேன். இந்த புக்கில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குதுங்க. திருப்பி திருப்பி படித்தாலும் திருப்பி திருப்பி அதில் என் எவ்வளவோ விஷயங்கள் இருந்துகிட்டே இருக்குது. அதுலேருந்து நான் சொல்லக்கூடியதை ஒரு சில விஷயங்கள் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதை தான் படித்து எனக்கு அதை கொடுக்கறதுக்கு மனசு இல்லாதனால நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, பிடிச்ச விஷயங்களை நான் வந்து நோட் பண்ணிகிட்ருக்கிறேங்க. அந்த வீடியோ தான் இது.
அம்மன் அப்படிங்கிற ஒரு படத்தில் கூட சொல்லியிருப்பாங்க, எவ்வளவோ பிரச்சனைகளை அந்த ஹீரோயின் வந்து சந்திச்சிட்ருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த கடவுளே வந்தாலும் அவங்களால காப்பாற்ற முடியாதுங்கிற மாதிரி அவ்வளோ பிரச்சனைகளை செஞ்சிட்ருப்பாங்க. கூடவே ஒரு பொண்ணு உருவத்தில் கடவுள் இருப்பாங்க, அம்மன் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது மே அவங்களால அவங்களையுமே நீ போ அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் கூட இருக்கிற ஒருத்தர் அந்த கடவுள் இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டு பொட்டு வச்சு கூப்பிட்டா மட்டும்தான் நான் வருவேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க அவங்க. அதையவே அந்த பொண்ணு அந்த பிரச்சனைகளில் மறந்துடுவாங்க. ஆனால் கூட இருக்கிறவர் சொல்லுவார், பொட்டு வச்சு கூப்பிடுமா அம்மன் தாய் வருவாங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க அவங்களோட பிரச்சனையிலேயே மூழ்கி அவங்க வந்து அந்த கடவுளையும் சரி அவங்களையும் சரி மறந்து இருக்கும்போது அந்த மாதிரி அந்த படம் போயிட்டுருக்கும். நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரியும். அதுதாங்க எங்கேயுமே நம்ம கடவுளும் சரி நமக்கு உண்டான பிரச்சனைகள் தீர்க்கறதுக்கு உண்டான வழியும் சரி எங்கேயுமே நிறைஞ்சிருக்குது. அதுக்கு நாம் அந்த பிரச்சனைகளில் மூழ்காமல் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படிங்கிறது தாங்க இந்த நேரத்தில் நான் சொல்ல வர்றேன். அதுக்கு நீங்கள் அந்த அதிகாலை நேரத்தை பயன்படுத்திக்கலாம். ஒரு பூஜை செய்கிறதெல்லாம் இருக்கலாம். bramma muhurthapuja செய்கிறவங்க அப்படின்னு செஞ்சிட்ருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து செய்யணும். இது பாருங்கள், ஜூலை மாதத்துலேருந்து இன்றைக்கி அக்டோபர் மாதம் வரைக்கும் போய் ரெனியூவல் ரெனியூவல் பண்ணி பண்ணிட்டு வந்திருக்கிறேன் இந்த புக்கை. அவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சு இந்த புக்கு. நீங்களும் கூட ஏதாவது ஒரு நல்ல புக்கை படிக்கலாம். பகவத்கீதை கூட படிக்கலாம். நானும் பகவத்கீதை வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கிறேன். ஆனால் அதுக்குண்டான எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கல. கண்டிப்பாக அதையும் வாங்கி வச்சு நான் படிக்கலான்ட்டுருக்கேன். இது ஒரு தடவை தெரியாமல் கீழே வச்சிட்டேன், மேடம் நல்லா கிழிச்சிட்டாங்க. அதை தான் இப்படி ஒட்டி வச்சுருக்கிறேன், அதை தாங்க காட்டுறேன். அந்த மாதிரி நல்ல புக்குகளையும் கொஞ்சம் படிக்க படிக்கலாம். நீங்கள் மன வருத்தத்தில் இருக்கும்போது மற்ற சிந்தனைகளையெல்லாம் பற்றி யோசிக்காமல் ஏதாவது ஒரு புக்கை எடுத்து, ஏதாவது ஒரு புக்குங்கிறத விட உங்களுக்கு பிடிச்ச புக்ஸ் ஏதாச்சும் இருக்கலாம், அதை கண்டிப்பாக நீங்கள் படிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது நம்மளோட சாயந்தரம் இன்றைக்கி வியாழக்கிழமைங்கிறதுனால நாளைக்கு வெள்ளிக்கிழமைங்கிறதுக்காக இப்போவே மஞ்சள்லாம் பூசி ரெடி பண்ணிட்டேங்க. வீடெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம குலதெய்வத்தோட நேமும் இந்த கதவுல நான் எழுதிக்கிறேன், பெரியாண்டவர் துணை அப்படின்னு சொல்லிட்டு. நாளைக்கு நேரமே எந்திரிச்சு ஒரு விஜய் சிஸ்டர் தான் சொல்லிகிட்டே இருப்பாங்க, இன்றைக்கி நாலு முப்பது அப்படிங்கும்போதே நான் பூஜையை முடிச்சிட்டேன், அதில் ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. நானும் சரி நம்மளும் ஒரு நாலு முப்பதுங்கும்போது பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடலாங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையோடு இந்த வேலைகள் எல்லாம் செஞ்சிட்ருக்கிறேங்க. மேடமும் கூட வந்து நான் என்னென்ன பண்ணுறேங்கிறத நோட் பண்ணிகிட்ருக்குறாங்க.
இந்த பக்கமும் அடுப்புலையும் அக்ஷயம் அக்ஷயம் எழுதுனதுலேருந்து வீட்டில் கொஞ்சம் பொருள்கள் குறைவில்லாமல் இருக்குது, மளிகை பொருள்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். அது உண்மையாக இன்னும் நடந்துகிட்ருக்கு. அந்த நம்பிக்கையோடவே ஒரு ஹாப்பினஸோடையே இதை நான் எப்போவுமே செஞ்சிட்ருக்கிறேங்க. அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ். இந்த மாதிரி எல்லாம் செய்கிற நான் ஆள் கிடையாதுன்னு நான் எவ்வளவோ பதிவில் சொல்லியிருக்கிறேன், உண்மைதான். அதுக்கப்புறம் ஒரு மூணு கத்திரிக்காய் இருந்தது. சரி மூணு அதை போட்டு கத்திரிக்காய் பஜ்ஜியும் சட்னியும் அரைச்சி தோசை தாங்க இன்றைக்கி சுட்டிருந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பதிவும் அவ்வளோதான். நீங்கள் எவ்வளோ ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த அதிகாலை நேரத்தையும் bramma muhurthapuja ஸ்டார்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதையும் என்றைக்குமே மிஸ் பண்ணிடாதீங்க. இது நான் உங்கள் கூட தொடர்பில் இல்லாட்டி கூட எப்போவுமே இதை ஒன்றை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதைத்தான் நம்ம ஃபேமிலியில் இருக்கிற எல்லாத்துக்கும், இந்த வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயங்க, அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளிங்க. தீபாவளியை நல்லபடியாக பாதுகாப்போட ஹாப்பியாக கொண்டாடுங்க. அதுக்கப்புறம் நெட் பேலன்ஸ் முடிகிற மாதிரி இருக்குது. கையில் காசு போட்ட உடனே உங்களை மறுபடியும் நான் சந்திக்கிறேங்க. மீண்டும் ஒரு நல்ல பயனுள்ள பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்புள்ள தோழி புஷ்பா. இந்த வாழ்க்கை நமக்கும் நம்ம சுற்றி இருக்கிற எல்லாத்துக்குமே மகிழ்ச்சியை தரணும் அப்படின்னு மனமாற நான் இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.